மகாகவி பாரதியின் பிறந்த நாளான இன்று இக்காணொளி காண்பவர்கள் அனைவருக்கும் பாரதியின் பைந்தமிழில் வணக்கங்கள். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும் என்று நல்லதையே எண்ணிய நற்கவிஞரின் பிறந்த நாள் டிசம்பர் 11. ஆனால் மக்களின் உள்ளங்களிலும் செயல்களிலும் அவர் நாள்தோறும் புதிதாய் பிறந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். மகாகவிக்கு மரணமேது? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்று மாநில பற்றை கூறிய கவிஞர் செப்புமொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று தேசப்பற்றையும் எடுத்து இயம்புகிறார். பாரதியின் கையிலுள்ள எழுதுகோலில் கலைமகள் குடியிருப்பாளோ? ரௌத்திரம் பழகு என்ற பாரதி ஆண்மை தவறேல் என்றார். வயிற்றுக்குச் சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்றிப் பலகல்வி தந்து இந்த பாரை உயர்த்திட வேண்டும் என்கிறார். எத்தனை உயர்வான எண்ணங்கள்! பாட்டு திறத்தால் இவ்வையத்தை பாலித்திடச் செய்தவர் நாட்டுப்பற்றையும் ஊட்டினார். ஏழைக்கு எழுத்தறிவிப்பதுதான் புண்ணியம் என்றவர் வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிகள் தோறும் இரண்டொரு பள்ளி வேண்டும் என்றார் அன்றே. பெண்களுக்கு கட்டாயம் கல்வி வேண்டும் என்பதை சுட்டிக்காட்ட எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை என தெரிவிக்கிறார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என முழங்குகிறார். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று கர்ஜிக்கிறார். கனல் தெறிக்கும் கவிதைகளை கொட்டி மக்களை தட்டி எழுப்பியவர் பாரதி. அவரது நெருப்பு குரல் கேட்டு விழித்து எழுந்தவர்கள் தூங்கியவர்கள் மட்டுமல்ல, செத்தவர்களும் தான். தெய்வ கவிஞன் இன்று இருந்திருந்தால் பிள்ளைகள் ஓடி விளையாடி இருப்பார்கள். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்து இயல்கண்டு தெளிவோம் என்று வானவியலை ஆராய்ந்தார். காசிநகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று அன்றே அடித்துச் சொன்னார். சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள ஒளியின் வேகத்தையும் தூரத்தையும் கவிதையில் வடித்திட்ட அறிவியல் அறிஞரன்றோ? அவர் கனவெல்லாம் நனவாகின்றதே. என்னே அவரது தீர்க்க தரிசனம்! வாருங்கள், Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலாக புதுக்கவிதைக்கு வித்திட்ட பைந்தமிழ் தேர் சாரதியாம் பாரதியை புதிய வார்த்தைகளில் வாழ்த்துவோம். முண்டாசு கட்டிய பட்டாசே, லட்சுமி ஈன்றெடுத்த சரஸ்வதியே, நீ இறையா அன்று இறை தூதரா? கல்வியாளராய் கட்டாயம் கல்வி கற்க வேண்டினாய், அமல்படுத்திவிட்டது அரசு கட்டாய கல்வி சட்டத்தை. பெண்களின் காவலராய் பெண்கல்வி வேண்டுமென்றாய். பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் இல்லாத்துறை இல்லை எனும் நிலை இன்று. தீபகற்ப இந்தியாவிற்கு தீங்கு நேர்கையில் வீறு கொண்டு எழுகிறோம் விடுதலை வீரராய் நீ தூண்டிய விடுதலை வேட்கையால்.
வியக்கின்றனர் விஞ்ஞானிகள் விழியை விரித்து. இயற்பியல் அறிஞராய் பகலவனுக்கும் பூமிக்கும் நீ கண்ட காலமும் தூரமும் கேட்டு. தொழிற்கல்வி ஆசிரியராய் ஆலைகள் வைப்போம் என நவின்றாய். ஆலைகள் மட்டுமல்ல அணைகளும் அமைத்திட்டோம். வானவியலாளராய் வானும் கடலும் அளந்தாய் அன்று. அளவுகளைச் சரிபார்க்கிறோம் இன்று. ஒன்றுபட்டு நன்றாய் வாழ்கிறோம் தேசப்பற்றாளராய் நயமாய் நீ ஊட்டிய நாட்டுப்பற்றால். இயற்கை ஆர்வலராய் இயற்கையை போற்றியவரன்றோ ஓடி விளையாடச் சொன்னாய் உடற்கல்வி ஆசிரியராய். வாழ்வாங்கு வாழும் முறைமை பகன்றாய் மனிதநல மருத்துவராய். கானக்குயில் பாட்டும் கொடுத்தாய் நாட்டுப்புற கவிஞராய். மொழிகள் பல கற்று தமிழ் மொழிபோல் இனிதாவதெங்கும் காணோம் என்ற தமிழ் பற்றாளரே, இன்றும் உத்வேகம் உவக்கின்றனவே நின்றன் அனல் பறக்கும் கவிதைகள். உமக்குள் எத்தனை உருவங்கள், உரைத்தவை உண்மைகள், உருவகங்கள் அல்ல. பாரதியே, நின் சிந்தையில் உதித்த புதிய பாரதம் படைத்திட்டோம். புதிதாய் பிறந்து வா பாரதி. இரவா புகழுடையது நின்றன் கவிகள் மட்டுமல்ல, கவிவடிவில் வாழும் நீயும் தான். எத்தனை கவிஞர்கள் தோன்றினாலும் எட்டாத உயரத்தில் இருக்கும் எட்டயபுரத்து கவிஞனே, நீ என்றென்றும் வாழியவே வாழியவே. நன்றி. உங்களுடன் லீனா.